டேபுக்கும் லேப்டாப்புக்கும் என்ன வித்தியாசம்? டேப் வந்து மொபைல் மாதிரி தான் யூஸ் ஆகும். டேப்பை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு சைடு பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆயிரும், திருப்பியும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும், நார்மலாக யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் லேப்டாப்பில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ள ப்ராசஸர் ரன் ஆகிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் நீங்கள் பவர் ஆன் பண்ணவே முடியும். ஷட் டவுன் பண்ணுறதுக்கும் டைம் எடுக்கும். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய டேப் மாதிரியோ மொபைல் மாதிரியோ லேப்டாப்பையும் மாற்றிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதற்கான செலவுகளை மட்டும் நம்ம செய்யணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்னு ஒன்று கொடுத்துருப்பான். அந்த ஹார்ட் டிஸ்க்கு பதிலாக SSD memory card டைப்பில் இருக்கும். அதை வாங்கி இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மொபைல் வந்து என்ன ஸ்பீடில் ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி நம்மளுடைய லேப்டாப்பையும் ஆன் பண்ண உடனே ஓப்பன் ஆகிற மாதிரியும் மூடின உடனே க்ளோஸ் பண்ணுற மாதிரியும் சடவுன் எல்லாத்தையுமே மாற்றிடலாம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, உள்ள டிஸ்க் இருக்கிறதுனால நம்ம எங்கேயாவது ரன்னிங்கில் போகும்போது இந்த லேப்டாப் யூஸ் பண்ணும்போது தட தடன்னு அடிக்கும்போது ஹார்ட் டிஸ்கில் கோடு விழுகிறது வாய்ப்பு இருக்கும். பட்டு இந்த SSD போட்டிங்கன்னா நீங்கள் லேப்டாப்பை படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு தலையில் தொங்க விட்டுக்கிட்டு யூஸ் பண்ணிங்கனாலும் எந்த பஞ்சாயத்தும் வராது. ஏன்னா அதில் வந்து மெமரி கார்டு இருக்கிறதுனால மொபைல் எப்படி யூஸ் ஆகுதோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அங்கிட்ட இங்கிட்ட ஆடினா கூட ஒன்றும் பண்ணாது. ஆனால் ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற அந்த டிஸ்க்கு கோடு விழுந்துருச்சு அப்படின்னா உள்ளே இருக்க ஃபைலை கூட நீங்கள் எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ அந்த ஒரு டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். இப்போ நார்மலாக ஒரு சில லேப்டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா பேக் சைடில் ஒரு டோர் கொடுத்துருப்போம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஹார்ட் டிஸ்க்கும் அந்த ரேமையும் கழட்டிட்டு நம்ம புதுசு இன்சர்ட் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணலாம், OS மட்டும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு. ஆனால் ஒரு சில மாடல் லேப்டாப்பில் இந்த ஹார்ட் டிஸ்க்கும் ரேமையும் கழட்டுறதா இருந்தது அப்படின்னா மொத்தமாக பிரிக்கணும். எல்லா லேப்டாப்பையும் மொத்தமாக பிரித்து அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்க டிஸ்கை வெளியே எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம புதுசு உள்ளே இன்சர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப ரிஸ்க்கான வேலை இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களுக்காண்டியே இந்த சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும் மாறும். அதுக்கு வந்து கம்மியாக இருக்கும், இதுக்கு கூட இருக்கும். அந்த கழட்டி மாற்ற கூலின்னு ஒன்று சொல்கிறோம்ல, அது மாறும். ஸோ உங்களுடைய பழைய லேப்டாப் வந்து ஸ்பீடு கிடைக்கல, யூஸ் பண்ண ஒரு மாதிரி மந்துன்னு இருக்குது அப்படின்னா உடனே அதை போட்டு புதுசு வாங்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதையும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடாக மாற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய ஆப்ஷன்லாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு அதில் என்ன தேவையோ அதை அப்படியே வெளியில் கிடைக்கும். அதை வாங்கி உள்ளே இன்சர்ட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. அதுக்கப்புறம் ரீஇன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக லேட்டஸ்ட்டில் என்ன ஒரு ஸ்பீடு கிடைக்குமோ அதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 70-80% ஈக்குவல் கொண்டு வந்துடலாம். நல்லா யூஸ் பண்ணலாம். பழைய லேப்டாப் இருந்தால் தயவுசெய்து தூக்கி போட்டுறாதீங்க. அதையே திருப்பி ரீயூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் நிறையா இருக்குது. ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா தாராளமாக கேளுங்க. அதை எப்படி யூஸ் பண்ணலான்றதையும் நான் சொல்லித்தரேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கவர்மெண்ட் லேப்டாப்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லி தூக்கி போட்டுடுறாங்க. நல்லா இல்லை, யூஸ் பண்ண முடியலை, ஸ்லோவாக இருக்குன்னு. ஆனால் கவர்மெண்ட் லேப்டாப்பில் பெரும்பாலான லேப்டாப் பார்த்தீங்கன்னா நல்ல ரஃப்யூஸ்டு தாங்கும். ஸோ அதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா எடைக்கு போடுறது, வேறு ஆளுக்கு ஓசியாக கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அதுக்கு உள்ள SSDயை மாற்றி ஹார்ட் டிஸ்க் ரேம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிறையா ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் லேப்டாப் தான் இன்றைக்கி ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ எதையுமே வந்து வேஸ்ட்டு, இது நம்மளுக்கு ஒத்து வரல, ஸ்லோவாக இருக்குன்னு தூக்கி போட்டுட்டு, இல்லை மற்றவங்க வச்சுருக்காங்க 30,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, 40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு கொஞ்சம் காஸ்ட்லியான லேப்டாப் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி கவர்மெண்ட் லேப்டாப்பு அப்படின்னா கவர்மெண்ட் லேப்டாப்பு மேனுஃபேக்சரிங்க்கு வந்து கவர்மெண்ட்டில் அந்த ஒதுக்கின பணம் பார்த்திங்கன்னா ஒரு லேப்டாப்புக்கு கிட்டத்தட்ட 25,000 to 28,000 வந்து கவர்மெண்ட் ஒதுக்கியிருக்கு. இது நிறையா பேருக்கு தெரியறதில்ல. வெறும் 7,000க்கு 5,000க்கு குடிக்கிறதுக்கு காசு இல்லாமலாம் கவர்மெண்ட் லேப்டாப் ரோட்டில் விற்றுட்டு போகிறவங்களாம் நிறையா இருக்கான். இந்த படிக்கிற பசங்க வாங்கின லேப்டாப்பு ஃபுல்லாக இன்றைக்கி சும்மா படம் பார்க்கவும் பாட்டு கேட்கவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அந்த லேப்டாப்போட ஒரு ஒரிஜினல் லேப்டாப்போட கவர்மெண்ட் ஒதுக்கின பணத்துடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 27,000 28,000 மதிச்சு. இன்றைக்கி அந்த லேப்டாப்பை வந்து நீங்கள் வெளியில் போய் வாங்கணும்னா இந்த 28,000 போட்டிங்கன்னா தான் ஒரு லேப்டாப் வாங்க முடியும். அது ஓசியில் வந்துருச்சுன்ற ஒரு மதிப்பு தெரியாமல் தான் இஷ்டத்துக்கு 5,000 கொடு, 2,000 கொடு, காசு செலவுக்கு இல்லையா இதை வச்சுக்க, அடமானத்துக்கு வச்சுக்க. ஏன்னா அந்த காலத்தில் படிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம தான் ஓடி ஆடி திரிஞ்சு பழைய புக்கெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சு பின் போட்டு தைச்சு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்குதுன்றதுனால அதனுடைய மதிப்பு நிறையா மக்களுக்கு தெரியறது கிடையாது, பேரண்ட்ஸுக்கே தெரியறது கிடையாது. ஸோ உங்களுடைய லேப்டாப்பு இந்த மாதிரி இஷ்யூவாக இருக்குது அப்படின்னா அந்த இஷ்யூ என்னன்னு பார்த்துட்டு எனக்கு கேளுங்க. அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை கொரியர் பண்ணி கூட நீங்கள் சர்வீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பழைய லேப்டாப் இருந்துச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போட்டுறாதீங்க. உடஞ்சி ஓட்டக்கிழமை இருந்தால் கூட ரெடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கவிதா கவிதா ஹாய். விஏடி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ரோஹிணி ஹாய். இப்போ லேப்டாப்பில் வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது ஹார்ட் டிஸ்க் ஓஎஸ்க்கும் எஸ்எஸ்டி ஓஎஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஹார்ட் டிஸ்க் ஓஎஸ் என்ன ஆகும்னா பூட்டாகி வெளியில் வரதுக்கு ஒரு 15 செகண்டில் இருந்து 1 மினிட் வரைக்கும் எடுக்கும். ஆனால் இதே இது நம்ம எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்கில் வந்து அப்படி கிடையாது. எஸ்எஸ்டின்றது ஒரு பென்ட்ரைவ் தான் உங்களுக்கு. ஸோ மொபைல் எப்படி நீங்கள் ஆன் பண்ணுறீங்களோ அந்த ஆன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டைம் எடுக்குது பார்த்தீங்களா, அது கூட எஸ்எஸ்டியில் எடுக்காது. பவர் ஆன் பண்ண உடனே கரெக்டாக 10வது செகண்ட் டக்குன்னு ஓப்பன் ஆயிரும். நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் பண்ணாலும் டக்கு டக்கு டக்குன்னு உள்ளே போகும். அது எதுக்காக விரும்புகிறாங்கன்னா டைமிங்காண்டி தான். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு சில லேப்டாப் பார்த்துருப்பீங்க, உள்ளே ப்ரோக்ராம் பண்ணோம்னா சுற்றிக்கிட்டே இருக்கும், படம் டவுன்லோட் பண்ணால் சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சுற்றுற வேலையில் ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட்டாக போயிடும். இல்லை ஸ்லோவாக இருக்கிறதுனால ப்ராஜெக்ட் பண்ணுறதே யோசிக்க மாட்டாங்க ஒருத்தவங்க, கடுப்பாயிரும். ஆனால் இந்த எஸ்எஸ்டி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய எப்படி இருக்கும்னா ஒரு எக்ஸலை வந்து பல்சர் பைக் இன்ஜினில் மாற்றினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாறிடும். இப்போ அப்படி தான் ஒரு லேப்டாப் ரெடி பண்ணியிருக்கோம். அதனுடைய வீடியோ வந்து நான் reels இல் போட்டிருக்கேன். அந்த எஸ்எஸ்டியை வாங்கி எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நிறையா பேருக்கு குழப்பம் இருக்கும். ரொம்ப சிம்பிள் மேட்ரு தான். கலட்டி மாட்டுறதுக்கு மட்டும் ப்ராஜெக்டில் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலே போதும். ஃபிட்டிங் வந்து கரெக்டாக டேமேஜ் ஆகாமல் கழட்டி மாட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிடும். இன்ஸ்டால் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு விஷயம். அதையுமே நீங்கள் வீடியோவில் யூடியூப்பில் நிறையா பார்த்துக்கலாம். ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசிரியர்னா கூகுளும் யூடியூப்பும் தான். நீங்கள் எல்லாத்தையுமே யூடியூப்லேயும் பார்த்துக்கலாம், கூகுள்லேயும் பார்த்துக்கலாம். வெளியில் யார்ட்டையும் கேட்டு அதுக்காக போயிட்டு அவங்க மெனக்கெட்டு உட்காந்துக்கிட்டு ஐயா சொல்லிக் கொடுங்கன்னு சொல்கிறதுக்கெலாம் வேலை இல்லை. இன்றைக்கி எனக்கே ஒரு சில விஷயங்கள் தெரியலைன்னா கூட நான் யூடியூப்பில் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருடைய அறிவையும் மிஞ்சின விஷயங்கள் வந்து யூடியூப்லேயும் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐன்னு வந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அது லேப்டாப், மொபைல், வேறு கேமரா எதுவாக இருந்தாலும் அதனுடைய மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தூக்கி கொடுங்க, இல்லை உடைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். அது மதிப்பு தெரியாமல் நீங்களாக ஒரு மதிப்பை உருவாக்கி அப்படி தூக்கி போட்டு போனீங்கன்னா நாளை பின்ன அதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நிறைய செலவு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மூன்றாவது அவதாரம் வணக்கம். நாளை அமாவாசை. இந்நன்னாளில் உங்கள் குலசாமியின் ஆசீர்வாதமும் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் வாழ்நாள் முழுவதும் உங்கள் கூடவே இருந்து சகல நன்மையும் பெற வெற்றியும் வழங்க வேண்டும். மிக்க நன்றி. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Tamil unblock okay bro. Rohini சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். இன்னொன்று, இந்த ப்ராசர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராசர் பண்ணும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சர்வீஸ் சென்டருக்கு போன உடனே இப்போ இந்த லேப்டாப் சர்வீஸ் வந்தபோதே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சர்வீஸ் சார்ஜ் வந்து 6000 நம்மளுக்கு பார்ட்டிகிட்ட சொன்ன ரேட்டு என்னென்னா, அவங்களுடைய ஹார்ட் டிஸ்க்கு வந்து 1 TB hard disk இருக்குது, 4 GB RAM இருக்குது. இப்போ என்ன நம்ம சேஞ்ச் பண்ணுறோன்னா, இந்த 4 GB ரேமை 8 GB ரேமாக மாற்றுறதுக்கும் ஹார்ட் டிஸ்கை வந்து தனியாக விட்டுட்டு இன்னொரு SSD உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்காகவும் அவங்க பொருளை கொண்டு வராமல் ஒரு 1 வீக் முன்னாடி நம்மகிட்ட வந்து கேட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம சொன்ன அமௌண்ட்டு 3000. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கேட்டது என்னென்னா, ஒரு SSD போடணும், ஒரு 4 GB RAM install பண்ணணும்னு கேட்டாங்க. இது ரெண்டுக்கும் நம்ம சொன்னது வந்து 3000. அதுக்கப்புறம் தான் மேட்ரு வருது என்னென்னு கேட்டிங்கன்னா, சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணணும். ஓகே, கடைசியில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, SSD போடுறதுக்கு எப்பயுமே 2 போர்ட் இருக்கணும். ஆனால் இந்த லேப்டாப்பில் வந்து லேட்டஸ்ட்ன்றால ஒரு போர்ட்டு மட்டும்தான் இருக்குது, அதில் 4 GB RAM இருக்குது. இப்போ 8 GB RAM மாற்றுறதா இருந்தால் இன்னொரு போர்ட்டு இருந்தால் இன்னொரு 4 வாங்கி போடலாம் நம்ம. பட் அதில் ஒரு போர்ட்டு இருக்கிறதுனால இந்த 4 கழட்டிட்டு தான் இன்னொன்று இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த ரேமு. இப்போ இதை 8 GB தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ளே இருக்கிறது பழைய 4 GB இருக்குது. ஸோ அமௌண்ட்டு அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். Software plus 8 GB RAM plus SSD. SSDக்கு software install பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க நார்மல் சாஃப்ட்வேர் ஒர்க் ஆகாது. பட் ஃபைலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் விஷயம் அதில். அதுக்கப்புறம் இந்தான்னு சொல்லி பேசி 5200 கொண்டு வந்தால் இப்போ பொருள் மட்டுமே நம்மளுக்கு கைக்கில் அடங்கின பொருள் மட்டுமே 5000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. 5200 தான் பார்ட்டிகிட்ட சொல்லியிருக்க ரேட்டு. நீ பார்ட்டி வந்ததுக்கப்புறம் பில்லை காமிச்சு கேட்டு பார்க்கணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு லாஸ் தான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நிறையா என்ன பண்ணுறீங்கன்னா, சர்வீஸ் கொடுக்க போகும்போது பொருளை கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இதில் இது வீட்டில் ஒரு லேப்டாப் இருக்குண்ணே, அதுக்கு ஹார்ட் டிஸ்க்கு ஒர்க் ஆகாமல் இருக்குண்ணே, அது எவ்வளோ ஆகுண்ணே அப்படின்னு கேட்பாங்க. வீட்டில் ஒரு மொபைல் இருக்குது, டிஸ்பிளே போயிருக்கு, அதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்பாங்க. நம்ம நார்மலாக என்ன மாடல்னு எதுவுமே தெரியாமல் சொல்ல முடியாதுன்னு சொல்லி மாடல் கேட்டால், ஏ விவோனே இல்லாட்டி லெனோவா லேப்டாப்னேன்னு வாங்க. ஸோ நம்ம கஸ்டமர்கிட்ட அந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுறதுக்காக சடனாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு, சார் ஒரு 2 to 3 வரைக்கும் வரும் சார், டிஸ்பிளேவாக இந்த ரேட் வரும் சார்னு சொல்லி விட்டுருப்போம். அங்கே வாங்க அவங்க கொண்டு வரும்போது தான் தெரியும் டிஸ்பிளே மட்டும் ஃபால்ட் இருக்காது, ஹிஞ்சஸ் உடஞ்சிருக்கும், இல்லை டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பு கட்டாயிருக்கும். இதெல்லாம் வந்து கொண்டு வராமே கேட்குறது. அப்போ என்ன ஆகும்னா அந்த அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். என்ன சார் அன்றைக்கி கேட்கும்போது 2000 தான் சொன்னீங்க, 3000 தான் சொன்னீங்க, இங்கே எங்களுக்கு பொருளே அந்த ரேட்டு வந்துடும். அப்போ சர்வீஸ் சார்ஜஸ் கிடைக்காது. இது எல்லா கஸ்டமருமே பண்ணுறது தான். ஸோ ஒரு பொருளை நீங்கள் வந்து ஒரு கடையில் போய் கேட்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பொருளை கொண்டு போங்க. கொண்டு போய் சார் இந்த மாதிரி இந்த லேப்டாப்க்கு இந்த மாதிரியான வேலைகள் பார்த்தா எவ்வளோ வருன்றதை கேட்டிங்கன்னா தான் ஒரு லிஸ்ட்டு போட முடியும். நீங்கள் பொருளை வீட்டில் வச்சுக்கிட்டு இல்லை சார் சொல்லுங்கள் சார், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள் சார், இன்றைக்கி அப்ராக்சிமேட்டாக கேட்டு போயிட்டு 10 நாள் கழிச்சு சார் அன்றைக்கி நான் கேட்டேன் நீங்கள் 2000 தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமாயிரும். ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கொண்டு போய் கேளுங்க. ரெண்டாவது, ப்ராப்பரான சர்வீஸ் சென்டர் தேடி போங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இதுதான். நீங்கள் கூகுளில் போயிட்டு உங்களுடைய மொபைல், லேப்டாப், டிவி, சிஸ்டம், அது போக ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ கூகுளில் போயிட்டு சர்வீஸ் என்ன சர்வீஸ் வேணுமோ உங்களுக்கு அந்த சர்வீஸை செக் பண்ணுங்கள். யார்கிட்ட வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டான சர்வீஸ் இருக்கோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு காமிப்பாங்க மேக்ஸிமம். அந்த லிஸ்ட்டில் எடுத்து பாருங்கள் உங்கள் சர்க்கிளில் யார் யார் இருக்காங்கன்றதை. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இந்த இப்போ நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா மெயினில் இருந்தோம், உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்மளுக்கு வந்து வேலை ரொம்ப கம்மி. என்ன காரணம்னா, நடந்து போகும்போது ஒரு கடை இருந்தால் உடனே அங்கே போய் சர்வீஸ் கொடுத்துட்றாங்க. ஆனால் நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஐயோ இப்படி கொடுத்துட்டோமே, இப்படி ஆகிப்போச்சு, அந்த ஒரு பஞ்சாயத்து வருது. அதுக்கப்புறம் திருப்பி நம்மளை தேடி இங்கே வந்து நிற்கும் போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் அவங்க லாஸ் ஆகுது. இது இந்த மொபைலுக்கு மட்டும் இல்லை, லேப்டாப்புக்கு மட்டும் இல்லை, டிவி, கம்ப்யூட்டர் எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான பிரச்சனை வருது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து தொழிலை பழகிக்கிட்டு கடையை வைக்கிறத விட கடையை வச்சு பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துடுறாங்க. அந்த தொழிலையும் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறதும் கிடையாது. ஸோ நீங்கள் சர்வீஸ்க்கு எதுக்காவது போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு கடையை பாருங்கள், சர்வீஸ் எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்றதை கூகுளில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வீஸ் கொண்டு போய் கொடுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் திருப்தியாக இருக்க முடியும். இல்லைன்னா வாங்கிட்டு ஒரே ஃபால்ட்டுக்கு 4 தடவை அலையிற பஞ்சாயத்துலாம் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காகத்தான் இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு லேப்டாப் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த லேப்டாப்பை தூக்கி எறியாமல், மொபைல் வச்சு தூக்கி எறியாமல் அதுக்கு என்ன ரீயூஸ் பண்ணலான்றதை செக் பண்ணுங்கள். ஏன்னா இ-வேஸ்ட் இன்றைக்கி உலகத்தில் நிறையா ஆகிக்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் நம்மள மாதிரி ஆட்கள் தான். எங்ககிட்ட இருக்க இ-வேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது. திருப்பி ரொட்டேஷனுக்கு அனுப்பிக்கிட்டே இருப்போம் உங்ககிட்ட. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இ-வேஸ்ட்டை குறைக்கிறதுக்கு பாருங்கள். நிறையா உருவாக்காமல் முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறதுக்கு மட்டும் பாருங்கள். Natural life, hi brother, hi. இப்போ நம்ம ரெடி பண்ண லேப்டாப் நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த லேப்டாப் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணது. இப்போ இதனுடைய பவர் ஆன் பண்ணுறேன். பட்டனை டச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 15 செகண்டில் வந்து ஸ்க்ரீன் மானிட்டர் ஆயிரும். வந்துருச்சா? இதே இது நார்மல் ஹார்ட் டிஸ்காக இருந்தால் லோடிங் லோடிங் லோடிங்னு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகும். இது வந்து சடனாக ஓப்பன் ஆயிரும். இதான் விஷயம் இதில். அதே மாதிரி இதனுடைய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பாருங்க, இப்போ இதில் வந்து 8 GB RAM காமிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 8 GB RAM இப்போ நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது 4 தூக்கிட்டு 8 போட்டிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா OS இன்றைக்கி தேதி இருக்கும், 4/25/2025 தேதியோடு வந்துடும். மவுஸ் ஸ்பீடு, கேமரா ஸ்பீடு எல்லாமே மாறிடும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, 149 GB plus 120 117. இது வந்து 256 நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அந்த 256 தான் OS பண்ணியிருக்கோம். இந்த விண்டோஸ் 10 x64ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பழைய OS. இதை நீங்கள் பார்க்கலாம், ஓப்பன் பண்ணிங்கனாலே பையில் பார்க்கலாம். இதான் OSஓட டீட்டெயிலு. ஸோ இதை நம்ம டெலிட் பண்ணாமல் வச்சுருக்கோம்னா அதில் ஏதாவது இருந்துச்சுன்னா கஸ்டமர் எடுத்துக்கிட்டோன்றதுக்காண்டி டெலிட் பண்ணாமல் வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது SSDயோட போயிடுச்சு. இது இது இந்த ரெண்டு இந்த நாலுமே பார்த்தீங்க அப்படின்னா 1 TB hard disk உள்ளே இருக்குன்னு சொன்னால அந்த 1 TB hard டிஸ்கில் தான் அந்த ஃபைல்லாம் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே இவங்க பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம். அந்த OS வேணும்னா திருப்பி யூஸ் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இதுதான் நார்மலாக வந்து SSDக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த லேப்டாப்போட மாடல் X507U Core i3. Camera எல்லாமே ஓப்பன் ஆகும். ஒரு சில லேப்டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வைஃபை, ப்ளூடூத் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக லேப்டாப் மாற்றணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் மாற்றாதீங்க. உங்கள் இதில் லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை, ப்ளூடூத் எதுவுமே இல்லாட்டியுமே அந்த வைஃபை ப்ளூடூத்லாம் தனியாக கிடைக்கிது, வாங்கி போட்டுக்கலாம் நீங்கள்.
இன்னொரு விஷயம், லேப்டாப் பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். லேப்டாப் ஆன் பண்ணும்போது மட்டும்தான் பவர் கீ நீங்கள் யூஸ் பண்ணணும். ஆஃப் பண்ணும்போது ஆல்ட்டு F4 கொடுத்து சடவுன் மட்டும்தான் நீங்கள் பண்ணணுமே தவிர திருப்பியும் பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணி மொபைலை ப்ரெஸ் ஆஃப் பண்ணுற மாதிரிலாம் ஆஃப் பண்ணிடாதீங்க. அப்படி மீறி ஆஃப் பண்ணிங்கன்னா லேப்டாப்போட ஹார்ட் டிஸ்க்கு கண்டிப்பாக எரர் ஆயிரும். இப்போ உள்ளே இருக்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் நீங்கள் எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ எப்போயுமே சடவுன் மட்டும் பண்ணுங்கள், பவர் ஆஃப் பண்ணாதீங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி பவர் ஆஃப் பண்ணாதீங்க. ராகேஷ், என் ஃபோன் சூடாகிட்டே இருக்குது, கொஞ்ச நேரம் கூட பார்க்க முடியல, உடனே சூடாகிடுது. இது நான் அன்றைக்கே சொன்னேன் உங்களுக்கு. மொபைலில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களான்னு பாருங்கள். அந்த அப்டேட் எங்கே இருக்குன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. செட்டிங்ஸ் உள்ளே போங்க. செட்டிங்ஸில் அப்படி பாருங்கள், இந்த ரெட் புள்ளி இருக்கா, இதே மாதிரி வேறு இடத்துல எங்கேயாவது புள்ளி இருக்கான்னு பாருங்கள். சிஸ்டம் அப்டேட்னு கொடுத்துருப்பாங்க. அந்த சிஸ்டம் அப்டேட் இருந்ததுன்னா அந்த இருக்கு பாருங்கள், சிஸ்டம் அப்டேட்டுன்னு இருக்கா, இதை ஓப்பன் பண்ணுங்கள். என்னதில் ஃபுல்லாக வெர்ஷன் முடிஞ்சிருச்சு. உங்களுடைய மொபைலில் நீங்கள் சிஸ்டம் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதை பண்ணிடுங்க. அப்படி எனக்கு அது பண்ணிட்டேன் நான், அப்படி இருந்தால் அப்படி சூடாகுது அப்படின்னா இந்த மூலையில் சர்ச்சிங் இருக்குது பாருங்கள், இந்த சர்ச்சிங்கில் உள்ளே போங்க. அதில் உள்ளே போய்ட்டு அப்டேட்னு அடிங்க. அதில் ஏதாவது எரர் இருந்துச்சுன்னா காமிக்கும். அதுக்கு அடுத்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது ஆப்ஸு. இந்த ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் யூஸ் பண்ணுற ஆப்ஸ் வந்து இதில் இருக்கும். இந்த அப்ளிகேஷனில் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணாமல் எரர் ஆகிருக்கான்னு பாருங்கள். அது இருந்துச்சுனாலும் சூடாக ஆரம்பிக்கும். இதையும் அப்டேட் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது போக மொபைலை வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டீங்கனாலுமே பேட்ரி வீக்காக இருக்குது அப்படின்னாலும் சூடாகத்தான் செய்யும் உங்களுக்கு. சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுங்க. சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணலைன்னா சூடாகிறது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும், சார்ஜும் நிற்காது உங்களுக்கு. இப்போ மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்க ஒரு வெரைட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கேபிள் தான். அதில் 3 கேபிள் இருக்கும். அந்த கேபிள் வாங்கி போடுங்க. மொபைலில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. லைட்டிங் கேபிள்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளேயுமே லைட் எரியும், கீழேயுமே லைட் இருக்கும் அதில் பார்க்குறதுக்கு. இந்த கேபிள் ரேட்டும் கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் எவ்வளோ போகிறான்னு தெரியல. இந்த கேபிள் கிடச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதில் ஸ்பீடும் நல்லாயிருக்கு, லைஃபும் நல்லாயிருக்கு. மொபைல் வந்து கொஞ்சம் லைஃப் இருக்கும். நான் ஒரு கேபிள் ரேட்டு கம்மி வாங்கி போகிறதுலாம் எவ்வளோ பாயிண்ட் உள்ளே போகுதுன்னே தெரியாது. இது ஓரளவுக்கு நமக்கு மீட்டரில் போட்டிருக்கிறதுனால இதோட லைஃப் நல்லா தெரியுது நம்மளுக்கு.
ஓகே பாய். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா மட்டும் எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுறேன். அவ்வளோதான். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, இல்லைன்னா லைவை முடிச்சுக்கலாம். Okay bye.